ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து முடிந்த GROUP-4 exam பற்றியும் இனி வரப்போகிற GROUP-2 2A exam ரெண்டு exam பற்றியுமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா GROUP-4 exam எப்படி இருந்தது, ஸோ இனி வரப்போகிற எக்ஸாமுக்கு வந்து எப்படி உங்களை தயார்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இதற்கு முன்னாடி வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். சப்போஸ் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து GROUP-2 2A ப்ரிலிம்ஸ்க்கான notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. exam பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 28. ஓகேங்களா? மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்றையிலேருந்து 75 டேஸ் இருக்குது. ஸோ notification வந்து செக் பண்ணிக்கோங்க. ப்ரிலிம்ஸ்க்கு என்ன சிலபஸ், மெயின்ஸ் GROUP-2 2Aக்கு என்னென்ன சிலபஸ், என்னென்ன பேட்டர்னில் வரப்போகுது, ஸோ எப்படி படிக்கணும், என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி notification எல்லாமே நான் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ டெலிகிராம் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா GROUP-2 ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் எப்படி தயார்படுத்தணும், அதாவது பார்த்தீங்கன்னா GROUP-4க்கு நமக்கு கொஷின் பேப்பர் வந்து ரொம்ப டஃப்பாக வந்திருக்கு அப்படின்னு ஆஸ்பிரண்ட் வந்து ரொம்ப ஒரு சோகமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து நமக்கு வந்து GROUP-2க்கான ப்ரிலிம்ஸ்க்கான notification விட்டுருக்காங்க. ஸோ அதில் வேக்கன்சியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் போகிற மாதிரி இருக்குது. பரவாயில்ல, நம்ம வந்து நமக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து கொண்டு போங்க. GROUP-4ல் வந்து தமிழ் கஷ்டமாக வந்தது அப்படின்றதுனால GROUP-2லையும் நமக்கு வந்து தமிழ் கஷ்டமாக வரும் அப்படின்றது கிடையாது. பட் கொஷினோட லெவல் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படியே தான் வருமா அப்படின்னா சப்போஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதே மாதிரி வரதுக்கான சான்சஸும் இருக்குது. இல்லை GROUP-4 தான் டஃப்பாக இருந்தது, GROUP-2 வந்து கொஞ்சம் ஈஸியாக வரதுக்கும் சான்ஸ் இருக்குது. பட் எப்படி பார்த்தாலும் நமக்கு ஸ்கூல் புக், அதாவது சமச்சீர் புக்கிலேருந்து பார்த்தீங்கன்னா குறைவான கொஷின்ஸ் தான் வரப்போகுது GROUP-2க்கு அப்படின்றது நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ வேறு என்ன படிக்கலாம் அப்படின்னா நம்ம வேறு ஏதாவது அதர் சோர்ஸ் அப்படின்றத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை நீங்கள் தெளிவாக, நான் இதற்கு முன்னாடி வீடியோவிலே சொன்னேன் இல்லையா, தமிழுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கை 6 to 12 new book, old book, சிறப்பு தமிழ் 11th 12th old new சிறப்பு தமிழ் நீங்கள் தெளிவாக படிச்சிட்டிங்க அப்படின்னாலே தமிழில் வந்து 70 to 80 question உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸ்கூல் புக்கிலேருந்து உங்களுக்கு 40 கொஷின் தான் கேட்குறாங்க அப்படின்னாலுமே ரிமைனிங் ஒரு 40 கொஷின் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் படித்ததை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இலக்கணம் வந்து உங்களால் அப்ரோச் பண்ண முடியும். சரியா? நீங்கள் மக்கப் பண்ணி ஆன்சர் போடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதை வந்து அதாவது பார்த்தீங்கன்னா இலக்கணம் அப்படின்னு ஒரு நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிறீங்க, இப்போ வந்து மரபு தொடர் இந்த மாதிரி ரிலேட்டடாக ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக வேறு ஒரு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அதையும் உங்களுக்கு வந்து தெரியணும். ஸோ எப்படி படிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா GROUP-2க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்தால் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நீங்கள் 80யே வச்சுக்கோங்க. சரியா? இதற்கு முன்னாடிலாம் நம்ம வந்து தமிழ் வந்து 90 95 அப்படிலாம் சொல்லுவோம். பட் இப்போ வந்து தமிழ் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ் 80 கொஷின் மட்டும் எடுத்துக்கலாம். சரியா? ஜென்ரல் ஸ்டடீஸில் 80, ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா மேத்ஸ் எல்லாமே சேர்த்து மொத்தமாக வந்து 80 கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ வந்து 160 வந்துடும். சரிங்களா? இல்லை என்னால் ஜென்ரல் ஸ்டடீஸில் 80லாம் எடுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் 70 கூட வச்சுக்கோங்க. சரியா? மொத்தமாக வந்து ஒரு 150 அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிவிடுவீங்க, மெயின்ஸ்க்கு போயிடுவீங்க. அப்போது ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ் 80, ஜென்ரல் ஸ்டடீஸ் 80, இதை மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து லாஸ்ட் GROUP-4ல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போது ஆன்சர் கீ செக் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு 80 கொஷின் நீங்கள் கிளியராக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உண்மையாகவே நீங்கள் பெரிய லெஜண்ட் தான். நீங்கள் வந்து நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? 80 எடுத்ததால் நான் 80 தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். 70 to 80, ஓகேவா? 70 to 80 நீங்கள் எடுத்திருந்தாலே, 70 எடுத்திருந்தாலே நீங்கள் வந்து GROUP-4 எக்ஸாமுக்கு நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது மீனிங். சரியா? ஸோ நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளோதான் எடுக்க முடியும். சரிங்களா? ஓகே, இந்த GROUP-2 preparation உங்களோட மெத்தட் எப்படி இருக்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு வந்து ரொம்ப ஒரு நாளைக்கு வந்து இதற்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு 4 hours Tamil படிங்க, ஒரு 2 hours general studies, 2 hours maths இப்படி படிங்க அப்படிலாம் சொல்லியிருப்போம். இப்போ தமிழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ GROUP-4க்கு படிச்சிருக்கீங்க இல்லையா, இப்போ நீங்கள் ரிவிஷன் தான் பண்ண போகிறீங்க. இல்லை நீங்கள் புதுசாகவே படிக்கிறீங்க அப்படின்னாலுமே டெய்லி ஒரு ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கோங்க. ஒரு நாள் 6th, ஒரு நாள் 7th, இல்லை 2 நாள் 8th, அடுத்த 2 நாள் 9th, அடுத்த 2 நாள் 10th அப்படின்ற மாதிரி அதை வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் புதுசாக படித்தாலும் சரி, ரிவிஷன் பண்ணாலும் சரி, எப்படி பண்ணாலும் தமிழ் வந்து ரேண்டமாக வந்து அப்படியே படிச்சுட்டே இருங்க. சரியா? ஜென்ரல் ஸ்டடீஸும் மேத்ஸும் ஃபுல் ஃபோக்கஸாக படிங்க. சரியா? ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் மேத்ஸ்க்கு வந்து 2 hours அப்படிங்கிறது நீங்கள் வந்து விட்டே கொடுக்கக்கூடாது. 2 மணி நேரம் நாம் வந்து மேத்ஸ் பார்த்தோணும். ஏன்னா 25 கொஷின்ஸ் அதுலேயும் ஜென்ரல் ஸ்டடீஸில் நீங்கள் எடுக்க போகிற மார்க்கு தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்க போகுது. ஸோ தமிழ் வந்து டெய்லி ஒரு ஸ்டாண்டர்ட் அப்படின்ற மாதிரி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. புதுசாக படித்தாலுமே டெய்லி ஒரு ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கோங்க. 8த்துலேருந்து 2 டேஸ் வந்து ஒரு ஸ்டாண்டர்டுக்கு எடுத்துக்கோங்க. ஜென்ரல் ஸ்டடீஸும் மேத்ஸும் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிங்க. ஓகே, தமிழ் எப்படி படிக்கலாம், எந்த புக்கில் படிக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட ஸ்கூல் புக் இல்லை, வேறு இன்ஸ்டியூட்டோட புக் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலபஸ் வைஸ் ஆர்டராக இந்த டாப்பிக்கு இப்படி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து பேஜ் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அது படித்தாலும் ஓகே. சரியா? ஸ்கூல் புக்கோ இல்லை எனி இன்ஸ்டியூட் புக்கோ நீங்கள் வந்து தமிழுக்கு வந்து ரெஃபர் பண்ணி டெய்லி ரீட் பண்ணிட்டே இருங்க. சரிங்களா? ஒரு 2 hours மட்டும் தமிழுக்கு எடுத்துக்கோங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய எல்லா டைமும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்க்கும் மேத்ஸ்க்கு எடுத்துக்கோங்க. ஓகே, இதை தாண்டி, அதாவது இந்த ஸ்கூல் புக்கும் இன்ஸ்டியூட் புக்கும் தாண்டி வேறு எப்படி இந்த GROUP-2க்கு நம்ம படிக்கணும். இது வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக் மட்டும்தான் தமிழுக்கு படிச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு உங்களுக்கு சிலபஸ் டாபிக் இருக்கு இல்லையா, அதை எடுத்து போடுங்க. கூகுளில் போயிட்டு அந்த டாப்பிக்கை போட்டிங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய PDF கிடைக்கும், நிறைய வந்து டாபிக்லாம் வந்து வேறு வேறு இன்ஸ்டியூட்லேருந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த டாபிக் ரிலேட்டடாக தமிழில் இருக்கும். சரியா? அந்த PDF எல்லாமே என்ன பண்ணுங்கள், ஒரு டைம் வந்து அப்படியே வாசித்து விட்டுருங்க. சரியா? அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து எந்த கொஷின் கேட்டாலும் உங்களால் இலக்கணம் அப்படின்றப்ப உங்களால் வந்து அப்ரோச் பண்ண முடியும். சரியா? தமிழுக்கு ஸ்கூல் புக்கோ இல்லை வந்து ஒரு இன்ஸ்டியூட் மெட்டீரியலோ நீங்கள் படிக்கிறீங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு ஒவ்வொரு டாபிக் தமிழில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டாப்பிக்லேருந்து லாஸ்ட் டாபிக் வரைக்கும் ஒரு நாளைக்கு நீங்கள் எந்த டாபிக் படிக்கிறீங்களோ அந்த டாபிக் ரிலேட்டடாக கூகுளில் போயிட்டு அந்த டாபிக் வந்து சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ ஒரு 2-3 வெப்சைட் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரெகுலராக வந்து அதை வந்து படிச்சுக்கோங்க. சரியா? இப்படி தான் கூகுளில் சர்ச் பண்ணி தான் நம்ம வந்து மெட்டீரியல் எடுத்து படிச்சாகணும், வேறு வழி கிடையாது. ஸோ அப்படி வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணிங்க அப்படின்னா இந்த GROUP-2ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஷின் கஷ்டமாகவே வந்தாலும் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ணி அந்த exam வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ தமிழ் இப்படி தான் படிச்சாகணும். தென் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் தான். தென் GROUP-2 அப்படிங்கிறது டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக் வந்து படிச்சுக்கோங்க. நம்ம வந்து சொல்லியிருப்போம் பாலிட்டி சோஷியல் இஷ்யூக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன புக் படிக்கணும் அப்படின்னு நம்ம சேனல்லே நம்ம வந்து வீடியோ கொடுத்துருப்போம். ஸோ அதை பார்த்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ஸ்கூல் புக் பத்தாது, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் வந்து ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக் கண்டிப்பாக படிக்கணும். மேத்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. அதை தாண்டி என்ன பண்ணலாம் அப்படின்னா previous year question daily 25 question ஒரு கொஷின் பேப்பர் எடுத்துக்கோங்க. கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து TNPSC question அப்படின்னு போட்டிங்கனாலே லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் கொஷினோ இல்லை லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் கொஷின்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் இது வரைக்கும் அப்படி இல்லைனா கூட நீங்கள் 23, 24, 25 இந்த இயரில் நடந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின் எல்லாமே எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு கொஷின் பேப்பரில் 25 கொஷின் இருக்கும். அந்த 25 கொஷினை நீங்கள் ஒரு நாளைக்கு சால்வ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 25 கொஷினில் நீங்கள் எவ்வளோ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம எதில் வீக்காக இருக்கோம் அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி இந்த 75 டேஸில் அட்லீஸ்ட் ஒரு 50 ப்ரீவியஸ் இயர் கொஷினாவது நீங்கள் வந்து மேத்ஸில் வந்து சால்வ் பண்ணி பார்த்துருக்கணும். ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா தான் 25க்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரியா? ஸோ ஃபைனலாக நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன தான் வந்து தமிழ் கஷ்டம், ஜிஎஸ் கஷ்டம், ஸோ கொஷின் பேப்பர் வந்து கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப எஃபோர்ட் போட்டு படித்தேன், பட் எனக்கு வந்து இது கிடைக்கல அப்படின்னு நம்ம என்ன தான் புலம்புனாலும் அழுந்து புரண்டாலும் பார்த்திங்கன்னா நமக்கு தான் அந்த நேரம் வந்து வேஸ்ட்டாக போகுமே தவிர ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நமக்கு தான் அது லாஸ். சரிங்களா? Because பார்த்திங்கன்னா இப்போது GROUP-4 attend பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா, ஸோ அதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஜாப் வாங்கிட்டு போயிடுவாங்க. அடுத்து வரப்போகிற GROUP-2 இதே மாதிரி வந்தாலும் சரி, இல்லை இதை விட கஷ்டமாக வந்தாலும் சரி, ஈஸியாக வந்தாலும் சரி, அதுலேயும் போஸ்டிங் வாங்கிட்டு அடுத்தடுத்து போயிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நம்ம அழுறதுனாலையோ புலம்புறதுனாலையோ எதுவும் நடக்க போகிறதில்ல. இதை நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு, ஸோ தமிழ் இப்படி தான் கேட்பாங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ் இப்படி தான் கேட்பாங்க, மேத்ஸ் இப்படி தான் வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், அடுத்து வரப்போகிற GROUP-2 எக்ஸாமுக்கு நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து தயார்படுத்திக்கணும். சரியா? ஸோ தமிழை வந்து நீங்கள் ஸ்கூல் புக் படிச்சுட்டு கூகுளில் சர்ச் பண்ணி கண்டிப்பாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து ஏதாவது இம்பார்ட்டண்ட் மெட்டீரியல் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி கூட நீங்கள் படிக்கலாம். இல்லை டைம் இருந்ததுன்னா நோட்ஸ் மாதிரி எடுத்து கூட ரெடி ஆகிக்கோங்க. சரியா? GROUP-2க்கு வந்து நம்ம தமிழ் எப்படி படிக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி படிங்க, கண்டிப்பாக தமிழில் வந்து 80 கொஷின் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ரிமைனிங் உங்களுக்கு வந்து ஒரு 70 to 80 question தேவைப்படும். அதை நீங்கள் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் மேனேஜ் பண்ணிக்கோங்க. சரியா? GROUP-2க்கு இந்த மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, லாஸ்ட்டாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்து வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதாவது லாஸ்ட்டு பாயிண்டாக கொடுத்துருக்கேன் பாருங்கள், this is final option. பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும், அதாவது பார்த்திங்கன்னா இதுதான் என்னோடய ஃபைனல் ஆப்ஷன்னு இருந்திருப்பாங்க இல்லையா? இந்த GROUP-4 attend பண்ண நிறைய பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இதுதான் உனக்கு லாஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு GROUP-4க்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மேலே நான் வந்து படிக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வீட்டில் வந்து இருக்குது. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த GROUP-4 exam வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா, என்னடா exam இப்படி வந்துருச்சு, நம்ம இனி படிக்க போகிறோமா இல்லையா அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. பட் வேறு வழியே இல்லை. என்ன தான் ஆறுதல் சொன்னாலும், இது கஷ்டமாக இருக்குது, ஈஸியாக இருக்குது, என்ன பேசினாலும் அடுத்து exam அப்படி தான் நம்ம மூவ் ஆகி போகணும். ஸோ வரப்போகிற GROUP-2வை அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு கான்ஃபிடென்ட்டோட படிங்க, கண்டிப்பாக முடியுன்ற நம்பிக்கையோடு படிங்க, உங்களால் முடியும். So all the very best. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.